வணக்கம். பிக் பாஸ் ஷோல Conveyor Belt Task நடந்துகிட்டு இருக்கு. இந்த டாஸ்க் விளையாடும் போது எப்பவுமே எல்லா சீசன்லயுமே நிறைய கண்டஸ்டன்ஸுக்கு அடிபடும், பயங்கர ரஃபா விளையாடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டாஸ்க் இது. ஸோ இந்த டாஸ்க்கை வந்து அசைன் பண்ணும்போது அதுல குறிப்பிட்டிருக்க ரூல்ஸ் என்னன்னு பார்த்தா, மூணு மூணு பேரா மூணு டீமும், ரெண்டு ரெண்டு பேரா ரெண்டு டீமும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுல மஞ்சரியும் ராணவும் ஒரு டீமாகவும், தீபக்கும் முத்தும் ஒரு டீமாகவும், அதாவது ரெண்டு ரெண்டு பேர் விளையாடின டீம்ல இருந்தாங்க. மற்றவங்க எல்லாம் அவங்க அவங்களோட அணியோட சேர்ந்துக்கிட்டாங்க. இந்த விளையாட்டை ஆரம்பிச்ச 5வது நிமிஷத்துல இருந்தே ஒரு டென்ஷனும் பரபரப்பும் பத்திக்கிச்சு அங்க. ஸோ அதை அருண் ஆக்சுவலா மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இல்லை, இது ரொம்ப ரஃபா விளையாடிட்டு இருக்கோம், ஏதாவது யாருக்காவது காயம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, யாராவது அவுட் ஆயிடுவாங்க அவுட் ஆயிடுவாங்கன்ற மாதிரி அவர் சொன்ன வார்த்தையை வேற விஷால் சொல்லி பயங்கரமா கோவப்பட்ட சீன்லாம் நடந்தது அதுக்கப்புறமா.
கண்டிப்பா நானே உன்னை அடிப்பேன், நானே உன்னை அடிப்பேன்.
ஆனா இதுல என்ன அப்படின்னு கேட்டா, மஞ்சரியும் ராணவும் ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஒருத்தங்க போய் அந்த கற்களை கன்வேயர் பெல்ட்ல இருந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து கொடுக்கணும், இன்னொருத்தங்க அதை பாதுகாப்பா வச்சிருக்கணும். இந்த விளையாட்டை ராணவ் ரொம்ப சூப்பரா விளையாடினார். நல்ல விதமா பயங்கர அக்ரெசிவா விளையாடினாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் போய் கல்லெல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து மஞ்சரி கிட்ட கொடுத்ததோட மட்டும் இல்லாம மத்தவங்க கிட்ட இருந்த கல்லெல்லாம் கூட பிடுங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா மஞ்சரியால அந்த கல்லை ப்ரொடெக்ட் பண்ண முடியல. ஏன் ப்ரொடெக்ட் பண்ண முடியல அப்படின்னு கேட்டா, இந்த ராணவையும் மஞ்சரியும் டார்கெட் பண்ணவங்க ஒருத்தங்க ரெண்டு பேர் டார்கெட் பண்ணல, ஒரு 4 பேர் 5 பேர். இந்த நிறைய ஓநாய்கள் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு முயலை வேட்டையாடுற மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் தனித்தனியா டார்கெட் பண்ணி வேட்டையாடினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே. ஒரு கட்டத்துல ஜெஃப்ரி ராணவை பிடிச்சி தரல, அதுக்கு முன்னாடியே அருண், ஜெஃப்ரி, விஷால் எல்லாருமே வந்து ராணவை வந்து அவரை பிடிச்சி பயங்கரமா இழுத்துக்கிட்டு இருந்தாங்க.
நானே உன்னை அடிப்பேன், வேணாம், இது ஃபைட்டா மாறிடும்.
ஸோ அந்த டைம்ல கொஞ்சம் விலகி வந்து ராணவ் விளையாடும் போது ஜெஃப்ரி அவரை கீழே தள்ளி விட்டுட்டாரு. இப்படி கீழே தள்ளி விட்ட உடனே அவரு வலியால கத்தி அழுதாரு. ஆனா அவர் அப்படி அழறத கூட அவர் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்ன கொடுமை அங்க நடந்தது. ஒருத்தங்க ரெண்டு பேர் சொல்லல, கிட்டத்தட்ட நிறைய பேர் சொன்னாங்க அந்த இடத்துல. ஒருத்தர் ஒரு கண்டஸ்டன்ட், அது கூடவே இருந்தவர் இத்தனை நாளா அவருக்கு அடிபட்டு வலியால துடிக்கிறத நடிப்பு அப்படின்னு சொன்னது வந்து பாக்குறதுக்கு நமக்கெல்லாம் ரொம்ப கோவம் வர வைக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நம்மளே யாராவது ஒருத்தங்க நமக்கு தெரியாதவங்க ஒருத்தங்க எங்கேயாவது ரோட்ல கீழே கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டிருக்குனாலே பதறி போய் ஓடி போய் நம்ம உதவி செய்ய பார்ப்போம். அதுதானே மனுஷ குணம். மனுஷ குணமே இல்லாம நடந்துகிட்டு இந்த கண்டஸ்டன்ஸை எப்படி சொல்லி திட்டுறது அப்படின்னு தெரியவே இல்லை.
குறிப்பா சௌந்தர்யாவும் ஹன்ஷிதாவும் நடந்துகிட்ட விதம் பாராட்டுக்குரியதே கிடையாது. ரொம்ப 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 மோசமாகவும், அதாவது மனித நேயமே இல்லாத மாதிரி வார்த்தைகளை அவங்க விட்டதும், அவங்க இந்த வே அவங்க வந்து பாடி லாங்குவேஜ்ல ரியாக்ட் பண்ண, ஸ்பெஷலி சௌந்தர்யா கீழே உட்காந்துக்கிட்டு அவங்க ரியாக்ட் பண்ண விதம், அதுக்கப்புறம் அவருக்கு அடிபட்டுருச்சு, அவர் டாக்டர் கிட்ட போயிட்டு வந்திருக்காரு, அவர் வலியோட இருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட நான் ஏன் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு சௌந்தர்யா சொன்னது ரொம்பவும் என்ன சொல்றது, இந்த மாதிரி கூட பொண்ணுங்க இருப்பாங்களா? அழகா இருந்தா மட்டும் போராது, கொஞ்சம் மனுஷ தன்மையும் இருக்கணும்ல, மனிதநேயம் இருக்கணும், மனசுன்ற ஒரு விஷயம் இருக்கணும். அது சௌந்தர்யா கிட்ட சுத்தமா இல்ல.
உண்மையா பண்ணானா இல்லை பொய்யா பண்ணானே தெரியல.
ஒருவேளை அந்த இடத்துல அடிபட்டது Raanav அப்படின்றதுனாலதான் இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே இப்படி நடந்துகிட்டு இருக்காங்க. யாராவது இந்த சொசைட்டில அப்பாவியா ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி இந்த கழுகு கூட்டம் மாதிரி டார்கெட் பண்றாங்க அப்படின்றது இந்த விளையாட்டுல நல்லாவே தெரிஞ்சுது. பாவம் அவர் லிகமெண்ட் டேர் ஆகி கைக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அதோட தான் இருக்க போறாரு. விளையாட்டுல இன்னைக்குமே கூட ஆர்வமா பங்கெடுத்துக்கிறதுக்கு அங்கேயும் இங்கேயும் எதையாவது ஒன்று பண்ண முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ஒரு சின்ன குழந்தையோட கியூரியாசிட்டி தான் அவர் முகத்துல தெரியுது. பட் கண்டஸ்டன்ஸ் இன்னைக்குமே வந்து அவரை ஸ்பெஷலி விஷால் அவரை ட்ரீட் பண்ற விதம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. அவர் அடிபட்டு வந்து அவருக்கு ஐஸ் பேக் வச்சு விடுறது கூட யாருமே பக்கத்துல இல்லை, அவரே தான் பாவம் வச்சுக்கிட்டாரு. ஒருத்தங்க இந்த மாதிரி அடிபட்டுட்டாங்க, அவங்களுக்கு எவ்வளவு பெயின் இருக்கும் அப்படின்றத கூட உணராம அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம், அதாவது அந்த கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து அவர் அந்த வலியோட வெளியில வந்து அந்த சப்போர்ட்டோட உட்கார்ந்துருக்காரு. அப்போ ஒரு மீட்டிங் நடக்குது. அப்ப கூட விஷால் வந்து அவரை ரொம்ப அக்ரெசிவா பேசினாரு. இப்ப தெரிஞ்சு போச்சு இவங்க யாரு, இவங்களோட உண்மையான முகங்கள்லாம் என்ன அப்படின்னு. இதுல ஓரளவுக்கு நேர்மையா விளையாடினது மஞ்சரியும் அருணும் சொல்லலாம். மஞ்சரி சொன்ன ராணவ நம்ம டீம்ல சேர்த்தது தப்பு அப்படின்னு முத்துக்குமார் மஞ்சரி கிட்ட சொன்னப்போ மஞ்சரி உடனே சொன்ன வார்த்தை, இல்ல அவன் ரொம்ப நல்லா விளையாடினான், நிறைய வந்து அவன் தான் கல்லை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தான் அப்படின்ற வார்த்தைகள். அதே மாதிரி அருணுமே வந்து அவர் அடிபட்ட உடனேயே ஓடி வந்து உதவிக்கு வந்தாரு. அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு, ரொம்ப ரஃபா விளையாடுறோம் அந்த மாதிரி ஆகும்னு. ரெண்டாவது கூடவே இருந்து உதவிகளையும் செஞ்சாரு. அதை நிச்சயமா அருணோட அந்த நல்ல குணத்தை பாராட்டணும். சௌந்தர்யாவை என்ன சொல்லி திட்டுறாங்க சமூக வலைத்தளங்கள்லன்னு நீங்களே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணுமா? பிஆர் டீமை மட்டும் வச்சுக்கிட்டு சௌந்தர்யா இந்த விளையாட்டை அவங்க தொடர்றதுக்கு தகுதியானவங்களா அப்படின்றத மக்கள் தான் முடிவு செய்யணும்.
யார?
விசிட்டிங் டைம் முடிய போகுது, போ.
நான் ஏன்டா போனோம்? எனக்கு
விசிட்டிங் ஹவர்ஸ்.
நன்றி. அடுத்த வீடியோல வேறொரு டாபிக்ல சந்திக்கலாம். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.